Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
சென்ற மாதம் வந்து கரூர்ல 27ஆம் தேதி நடைபெற்ற பிரச்சார கூட்டத்துல கலந்து கொண்டாரு. அந்த தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் கலந்து கொண்ட இதுல கூட்டத்துல வந்து 41 பேர் அகால மரணம் அடைந்தனர். இது குறித்து தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில இன்னைக்கு வந்து CBI வந்து தானாக முன் வந்து கோர்ட்டினோட அடிப்படையில வந்து உச்சநீதிமன்ற அடிப்படையில வந்து இந்த கேஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த கேஸ் எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பயங்கர விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிறதா நம்ம எதிர்பார்க்கிறோம். இது அடிப்படையில பாத்தீங்கன்னா தவெகவினுடைய முன்னணி தலைவர்கள் 3 பேர், அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதிவாணன், அப்புறம் அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகி பொதுச் செயலாளருமான புஸ்ஸி ஆனந்த் மற்றும் அருண்ராஜ், அவங்க 3 பேர்த்தையும் வந்து சிபிஐல A1, A2, A3 அப்படின்னு போட்டிருக்காங்க. இதன் அடிப்படையில வந்து இவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில விசாரணைக்கு ஆரம்பிக்க போது இதுல வந்து அடுத்த கட்டமாக A4, A5, A6 இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த விசாரணை எப்பவுமே CBI ஆரம்பிக்கிற போது எப்பவுமே இதுதான் முதல் கட்டமாக தான் இருக்கும். இதன் அடிப்படையில வந்து இதை வந்து ரெண்டு விதமா பார்க்கணும். இது வந்து நம்ம இந்த டிஸ்கஷனோட தலைப்பே வந்து silent mode and psycho mode அப்படின்னு தான் விஜய்க்கு வச்சுக்கிறோம். இது வந்து சைலண்ட் மோடு, சைக்கோ மோடு. இது வந்து சைலண்ட் மோடுல வந்து இப்போ அரசியல் ரீதியா நம்ம பார்க்குறோம். அரசியல் ரீதியா சைக்கோ மோடு வந்து அவர் விஜயோட தனிப்பட்ட முறை, இந்த ரெண்டு பிரிவா பிரிச்சு பேசுறோம். இதுல வந்து சைலண்ட் மோடல் முதல் பேசுவோம். இதுல சைலண்ட் மாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் ரீதியா வந்து விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி அணுகும் அப்படிங்கிறதா. எம்ஜிஆர் காலம் தொட்டு வந்து மத்திய அரசு வந்து யாரெல்லாம் வந்து கட்சிக்கு நமக்கு தேவைப்படுறாங்களோ மத்திய அரசுக்கு உழைக்க போகுதோ அப்ப அதன் அடிப்படையில வந்து இவங்க எம்ஜிஆரும் அப்படித்தான் பண்ணாங்க இந்திரா காந்தி அரசா இருக்க போது. இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து இதுல வந்து முக்கியமான பார்க்கப்படுறது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அவர் வந்து இந்த தமிழ்நாட்டை வந்து அடுத்து வர்ற எலெக்ஷன், அடுத்த வருஷம் வர்ற எலெக்ஷன்ல வந்து மிக முக்கியமா கூர்ந்து கவனிச்சுட்டு வர்றாரு. அதன் அடிப்படையில் வந்து இந்த சைலண்ட் மோடு காரணமே அவங்களோட சவுக்கெடுத்து சுத்துற அடிதான், அடி தாங்க பொறுக்க முடியல விஜய்க்கு. இதன் அடிப்படையில் இப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இரண்டாம் கட்ட தலைவர், மூணாம் கட்ட தலைவர்கள் வந்து இதுல பயந்து போய் கிடக்குறாங்க. உள்கட்சியும் அமைப்புலையும் வந்து பயங்கர பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் இவங்களுக்கு இடையே வந்து பனிப்போர் நடக்குது. இந்த பனிப்போர்ல வந்து இதுல என்ன செய்யலாம், இவர் வந்து பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சிடலாமா அப்படிங்கிற புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற மாதிரி மோடு இருக்கு. இதுல ஆதவ் அர்ஜுனா கை ஓங்கி இருக்கிறது தான் சொல்லணும். இதன் அடிப்படை வந்து உள்கட்சி பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில சைக்கோ மோடு என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, அடுத்தது அவரோட தனிப்பட்ட முறையில பேசலாம்.
இது வந்து கிட்டத்தட்ட வந்து அவர் சைக்கோ 41 பேர்த்த வந்து உலக அளவில் வந்து ஒரு இளவு விடுத்த வீட்டுல வந்து அவங்க போய் விசாரிக்கிறது தான் முறையா இருக்கு, சாலச்சிறந்ததா இருக்கு.
யாரு விஜய சொல்றீங்களா நீங்க?
ஆமா, விஜய் தான். இதுதான் சைக்கோ மோடுக்கு வந்திருக்கிறேன்.
ம்.
இப்போ சைலண்ட் மோடுல இருந்து சைக்கோ மோடுக்கு வந்திருக்கிறேன்.
ம். ம்.
இந்த அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட
இல்ல, சைக்கோ மோடுன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? அப்பேற்பட்ட வார்த்தை தேவையா?
கண்டிப்பா டெஃபினட்டா இப்ப வந்து சமூகத்துல வந்து ஒரு கட்டமைப்பு போயிட்டு இருக்கிற போது இது வந்து ஒரு சமூக கட்டமைப்பை புரட்டி போடுற மாதிரி ஒரு இளவு வீடு வந்தவனை வந்து அவங்க வீட்டுல போய் விசாரிக்கிறதா மேல், அதாவது நடப்பு சங்கதியா இருக்கு. இது என்னன்னா நேர் மாறாக வந்து இவர் அங்க வர வச்சு விசாரிக்கிறது பாக்குறதுங்கிறது வந்து இது வந்து சமூகத்துக்கு ஒரு கெட்ட செய்தியா தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல, இதுல ஒரு விஷயம் ரொம்ப நம்ம உன்னிப்பா அரசியலை தவிர்த்து நீங்க பார்க்கும்போது, ஒரு துக்க வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் விசாரிக்கிறது தான் நம்மளுடைய மரபு. நம்ம எல்லா இது வந்து தமிழர்கள் கல்ச்சர்னு மட்டும் சொல்லக்கூடாது. இந்தியா முழுக்க ஏன் ஃபாரினர்ஸுக்கும் இந்த ஒரு விஷயங்கள் இருக்கு. ஆனா அவங்கள போய் வீட்டுக்கு இட்டுக்குன்னு வா, இட்டுக்குன்னு வந்து நான் வந்து துக்கம் விசாரிப்பேன், அப்ப அதுல வீடியோ எடுத்து போடுவேன். இப்போ வெளியில வர்றவங்க அத்தனை பேரும் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, விஜயோட கண்ணுல கண்ணீர் பார்த்தேன், எங்களை விட நாங்க கூட அந்த இழந்த சோகத்துல இருந்து வெளியில வந்துட்டோம், அவர் இன்னும் அந்த சோகத்துல இருந்து வெளில வரல அப்படின்ற மீடியாக்கள் மூலமா செய்திகள் பரப்பப்படும்ல.
இல்ல இல்ல, அதுதான் சொல்றேன், அதுதான் சொன்னேன் உலகத்திலேயே, அதான் சொல்றேன், உலகத்திலேயே வந்து இது வந்து ஒரு என்ன சாராம்சம், எப்படி ஒரு கட்டமைப்பு சமூக கட்டமைப்பு இருக்கு, அதுக்கு நேர் மாறா வந்து விஜய் செய்யறது வந்து சைக்கோத்தனங்கிறது. அதுக்காகத்தான் நம்ம சொல்றது. அதை இது வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துட்டாங்கன்னா, மற்ற தலைவர்களும் எடுத்தாங்கன்னா இது வந்து ரொம்ப அசிங்கமா போகுது. இன்னும் சொல்ல போனா விஜய் இந்த விஷயத்துல வந்து கடுமையான வார்த்தைகளை திட்ட ஆரம்பிச்சுக்கிறாங்க பொதுமக்களை. அதுல அடிக்கணும், இதுல அடிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்ட்டு என்னதான் பணம் கொடுத்தாலும்
இல்ல, முதல்ல பேசாம இருந்தாங்க ஜனங்க. ஏன்னா அவருடைய தொண்டர்கள் வந்து அசிங்க அசிங்கமா கமெண்ட் போட்டாங்க. ஸோ எதுக்கு நமக்குன்னு விட்டுருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பொதுமக்கள் வந்து இப்போ பப்ளிக்காவே கமெண்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கை தான் இதெல்லாம். இது வந்து அரசியல்ல வந்து முன்னுதாரணங்கள், கெட்ட ஒரு முன்னுதாரணங்களா பார்க்கப்படும். இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதா இப்ப எல்லாருமே வந்து இதனுடைய விளைவுகளை வந்து தேர்தல் காலத்துல வந்து விஜய் சந்திப்பாரு. ஏன்னா எல்லாரும் வீட்லயும் வந்து இலவுங்கிறது வந்து நடக்கக்கூடிய ஒன்றுதான். துக்க நிகழ்ச்சி எல்லார் வீட்டிலும் நடக்கக்கூடியதா. தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்கள் வீட்லயும் இது நடந்திருக்கும். அப்போ 8 கோடி மக்களும் வந்து இதை விஜய் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறது வந்து தேர்தல் காலத்துல இது பின்னாடி தெரியும். இது வந்து எதிர்வினையாத்தான் முடியும். ஏன்னா மனுஷனுங்கிறது வந்து சுயமரியாதை உள்ளவன், பணத்தை மட்டும் கொடுத்தா போதாது, நீ வந்து உன் வீட்டுக்கு என் வீட்டுக்கு வந்து நின்னா பாக்குறேன் அப்படிங்கறத வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கட்டமைப்பா இருக்கு. அதனால வந்து விஜய்க்கு வந்து இது எதிர்வினையாத்தான் அமையும் அப்படிங்கிறதான் இன்றைய சமூக பார்வையாளரும் சரி, அரசியல் அறிவார்ந்தவர்களும் சரி இதை பாக்குறாங்க. இது வந்து
இல்ல, விஜய்க்கு பாதுகாப்பா இருக்கிறது வந்து அதிமுக தான் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சொன்னாரு. ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது, திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழகத்தை காப்பாற்ற முடியாது, குறிப்பா விஜய் ஆண்டவன் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி அந்த அளவுக்கு என்ன பண்ணிடுவாங்க விஜயா?
விஜய் வந்து திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு பொருட்டே கிடையாது. விஜய்க்கு வந்து என்ன பர்சன்டேஜ் இருக்குங்க வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். அவர் என்ன விளைவுகள் அவருக்கு, அவரே வந்து வெட்டிய குழியில் அவரே விழுந்து விடுவார் அப்படிங்கிறத அவங்களோட கணிப்பு. ஏன்னா விஜய்க்கு வந்து எதிர்ப்பு அரசியல் செஞ்சாங்கன்னா அவன் வளர்ந்துருவான் அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அதன் அடிப்படையில் வந்து விஜய் கண்டுகொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறத இப்போதைய இருக்கிற நிலவரம். இப்போ உதயகுமார் போன்றவர்கள் அதிமுக இருக்கிறவங்க இப்படி சொல்லாத காரணம் வந்து ஒருவேளை அதிமுகவுக்கு அவர்கள் கூட்டணிக்கு வந்து விடுவார்களா என்ற அர்த்தத்துல வந்து அவங்க உள்நோக்கி கேட்கறாங்க.
ம்.
அதன் அடிப்படையில வந்து உதயகுமார் போன்றவர்கள் எல்லாம் பேசுறாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பேச வைக்கிறாங்க. அது அதிமுகவோட அஜெண்டா. அப்படி பேசினா தான் அவர் வருவார், பயந்துட்டு வந்து கூட்டணிக்கு வந்துடுவாரு அதிமுகவுக்கு, அப்ப நம்ம சுலபமா வெற்றி விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா
அதே மாதிரி அந்த CBI வழக்கு வந்து விஜயை வந்து உள்ள இழுத்து போடுவாங்க, அல்ல ஒருவேளை மிரட்டல் போக்குனால விசாரணை வந்து இன்னும் கொஞ்சம், அதாவது இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும். அந்த நேரத்துல வந்து இவர் வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்ல விஜய்க்கு வந்து ஒரு அழுத்தம் தர பார்க்கிறார்கள் அப்படின்ற ஒரு பேச்சு உலா வருது இல்ல?
இதெல்லாம் உண்மைதான். இது வந்து எல்லா தரப்பும் வந்து சராசரி மனிதன் கூட யோசிப்பான், இதெல்லாம் இப்படித்தான் நடக்கும் இப்படித்தான் போகுங்கிறது.
ம்.
அது வந்து உள்துறை அமைச்சருக்கு வந்து தெரியாத விஷயம் இல்லை.
ம்.
ஆனா வந்து உண்மையான அரசியலும் அதுதான்.
ம்.
இப்ப அதுதான் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து அதை எடுக்கும்
அதாவது இந்த அழுத்தம் காரணமாக பாஜக கூட்டணிக்குள் விஜய் சென்றுடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக. அதை வந்து அவங்களுக்கு பலனடையத்தான் பார்ப்பாங்க. இப்ப வந்து எல்லா ஊர்லயும் வந்து இப்ப பீகார்ல எல்லாம் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அங்க பாத்தீங்கன்னா தேஜஸ்வி வந்து கிட்டத்தட்ட பீகார் குஜராத்ல இருந்து வந்து இங்க வந்து நம்மளை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அந்த போக்குல பேசுறாரு.
ம்.
இப்ப அதே மாதிரி இப்ப வந்து அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்க வந்து நம்ம ஆள்றாங்களா, எடப்பாடி பழனிசாமி இவர் ஆள்றாரா அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள்ல போயிட்டு இருக்கு.
ம்.
அதன் அடிப்படையில் வந்து விஜயும் யோசிக்கிறாரு, இது வந்து அவங்க கண்ட்ரோல்ல போயிட்டா நமக்கு என்ன, உங்க 2000 கோடி கூட கொடுக்குறேன், அதை செஞ்சு தர்றேன், இது செஞ்சு தர்றேன்னு விஜய்க்கு ஆசை வார்த்தை கூட்டிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு.
ம்.
இதன் அடிப்படையில் வந்து அவருக்கும் வந்து படம் ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஒரு மாசமா வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறாரு.
ம்.
அதை வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் சைக்கோ மோடுன்னு. இப்ப தனியா வந்து அந்த இவ்வளவு பெரிய கட்சி நடத்துற ஒரு 30 நாள் பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இப்ப வந்து உள்ளுக்குள்ள முடங்கி 30 நாளா கிடக்கிற போது அதுக்கு பேர் என்ன? Psycho mode. அதுக்காகத்தான் சொல்றது சைக்கோ மோட்ல தான் அவர் இருக்காரு அப்படி.
இல்ல, அவர் மன அழுத்தம் காரணமாக இருக்கிறதாவும் எடுத்துக்கலாம் நமக்கு.
மரணம் என்பது எல்லா வீட்லயும் வந்து நடக்கக்கூடிய ஒன்றுதான். அதை வந்து உங்க வீட்லயும் சரி எங்க வீட்லயும் மரணம் வந்து இயற்கை. இதுக்கு வந்து விஜய்க்கு வந்து மிகப்பெரிய பொறுப்பு. உன்னை நம்பி உன்னை பார்க்க வந்தவங்களுக்கு 41 பேர் இறந்துருக்காங்க, நீ என்ன செஞ்சிருக்கணும்? உடனே அடுத்த நாள் போயிருக்கணும். அப்படிலாம் கூட பரவாயில்ல, பாதுகாப்பு காரணம் காட்டி நீ 30 நாளா முடங்கி கிடக்கிற போது உனக்கு சைக்கோ மோடு அப்படின்னு சொல்லாம பத்திரிகையாளர்களை வந்து என்ன வேற என்ன மோடுன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு?
நாம் வந்து ரொம்ப கீழ இறங்கி இதெல்லாம் பேசுறதுக்கு நமக்கு இல்லை. அதனாலதான் சொல்றோம், இது வந்து சைக்கோ மோட்டர் எடுக்கிறத வந்து விலகி வந்து உன்னை நம்பி இருக்கிற வந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. நீங்க வந்து அவர்களை காப்பாத்துறதுக்கு இதா இருக்கும். அடுத்து வரவன் என்ன யோசிப்பான், 41 பேர்ல உன்னை நம்மளும் ஒருத்தரா இருப்பாங்க, அதனால வந்து நம்ம வந்து உஷாரா இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நினைக்கத்தானே தோணும்.
ம். இப்ப இதுல ஒரு புது செய்தி ஒண்ணு ஒரு யூடியூபர் கிளப்பி விட்டுருக்கிறாரு. அதாவது திமுக வந்து விஜயை பத்தி டேமேஜ் பண்றதுக்காக இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்களாம். அதனால அவரை பத்தின செய்திகள்லாம் தாறுமாறா தாறுமாறா வருது, தவறுதலா வருது. இது எதுவுமே விஜய்க்கு தெரியாதாம் பாவம்.
ஆமா, விஜய் ரொம்ப பச்சை குழந்தை பாருங்க, எதுவுமே தெரியாது அரசியல் பொறுத்தவரை. ஏங்க 5, அதாவது தன்னோட வழிகாட்டி தலைவர்கள்னு சொல்லிட்டு 5 பேர்த்த நீங்க நிக்க வச்சு அந்த அளவுக்கெல்லாம் கொள்கை ரீதியா வந்து பேசுற ஆளுக்கு உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதானே? அவருக்கு தெரியாம
ஏங்க பேச வைக்கிறதே விஜய் தானேங்க. என்னங்க இவ்வளோ குழந்தைங்க, நான் பப்ளிக்கு தெரியாதாங்க?
அதைத்தான் நான் கேட்கிறேன். அந்த கேள்வி அதுல பதில் இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி விஜயை டேமேஜ் பண்றதுக்கு யாருக்கும் பெருசாலாம் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரூம் போட்டெல்லாம் யோசிக்க வேணாங்க. விஜய் அவரோட கதையை அவரே முடிப்பாருன்ற அளவுக்கு தான் அவங்க கூட இருக்கிறவங்க குழி பறிக்கிறாங்க.
அது வந்து யதார்த்தமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா வந்து அதை அவர் அறியாதவர் இல்லை, அறிந்தும் தெரியாதவர் இல்லை, புரிந்தும் புரியாமல் இருப்பதும் அவருக்கு தெரியாமல் இல்லை, எல்லாமே தெரிஞ்சவர் தான்.
ம். ம். ம்.
இப்ப வந்து கட்சி எப்படி நடத்துறதுன்னு தெரியாம இருக்காரு. இப்போ முதற்கட்ட தலைவர்கள், அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கிற தலைவர்கள் 3 பேர்த்த நீக்கணும், இல்லைன்னா வேற இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே சமயத்துல அவங்க நீக்கினா தான் அருண்ராஜ் போன்றவர்களெல்லாம் வந்து அவர் மூலமா தான் பட்டியல் அறிவிக்க போறாங்க மற்ற நிர்வாகிகள் எல்லாம்.
ம்.
இந்த எனக்கு தெரிஞ்சு தவக அவருடைய கட்சி செயல்பாடுகள் பொறுத்த வரைக்கும் இந்த சந்திப்பு முடிஞ்ச பிறகு அடுத்த கட்டமா வந்து எல்லா மாவட்டத்துக்கும் நிர்வாகிகளை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அது போக இனிமேல் பொதுக்கூட்டங்கள் மட்டும்தான், இது வந்து ரேலியெல்லாம் கிடையாது, ஊர்வலம் கிடையாது. எந்த மாவட்டத்துக்கு போறாரோ அந்த மாவட்டத்துல வந்து 3 to 5 பொதுக்கூட்ட டைம் நேரம், மாலை வந்து 3ல இருந்து 5 வரைக்கும் கூட்டத்தை முடிச்சுட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பி வர்றது அவரோட பிளானு. இப்பதான் அதுக்கான டிஸ்கஷன் முடிவு பண்ணிக்கிறாரு.
இவர் முதல்ல வந்து இப்போ துக்க வீட்டுல நடந்தவங்கள உறவினர்கள் வந்து சொகுசு பேருந்து மூலமா கூட்டிட்டு வராங்களாம். அவங்கள ஒரு சொகுசு இதில் தங்க வைக்கப்படுகிறார்கள். மகாபலிபுரத்துல ஒரு இடத்துல தங்க வைக்கிறார்கள். அதாவது விஜய் வந்து நாளை சந்திக்கிறாரு.
அதெல்லாம் வந்து வருஷத்துக்கு இல்ல இல்ல,
இது எல்லாமே ஒரு செய்தியா வதந்திலாம் இல்ல, செய்தியா கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க பிஆர்ஓஸ்.
அதாவது இதெல்லாம் வந்து பேச்சுக்கு உதவாது, கறிக்கு உதவாது, சொல்றதுக்கு வேணா நல்லா இருக்கு. நாளைக்கு வந்து ரொம்ப அசிங்கமா இருக்கு.
ம்.
அந்த போயிட்டு வர 41 குடும்பத்தையும் காரி துப்புவாங்க.
ம்.
இதுதான் நடக்க போகுது. அந்த அவங்களுக்கும் வந்து அசிங்கமாக்கும். இது என்னமோ ஒரு இது பச்சையா சொல்லப்போனா இது ஒரு விபச்சார வீட்டுக்கு போயிட்டு பட்டம் பகல்ல வெளியே வர்ற போது இப்போ பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து ஒரு அருவருப்பா பாக்குற ஒரு நிலைமை தான் வரும். அந்த 41 குடும்பத்துக்கு இந்த பிரச்சனை மேலோங்கும். ஏன்னா வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன சொல்லுவான், ஏங்க நீங்க அவ்வளவு தூரம் போயிட்டு வந்துருக்கிறீங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு அவங்க சொந்தக்காரனாகட்டும் இல்லை பக்கத்து வீட்டுக்காரனாகட்டும் இது காது போடவே பேசுவாங்க. இதெல்லாம் நிகழப்போகுது. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது இதோட முடிஞ்சு போற பிரச்சனை இல்லை, இது இன்னும் தொடரும். விஜய் வந்து இன்னும் அந்த 41 தொண்டர்களுக்கு வந்து அவமரியாதத்தை ஏற்படுத்துவார் இல்லையா, அவங்களுக்கு வந்து மன உளைச்சல் குறைப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
இது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயம். இது வந்து எதிர்காலத்துல வந்து அந்த 41 குடும்பமும் சரி விஜயும் சரி இதனால வந்து அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்க போறாங்க அப்படிங்கிறத யதார்த்தமான நிலவரமா இருக்கு.
ஓகே. உங்களோட அழகான கருத்துக்கள பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.